panithuligal 12வது மூல உபதேசமான திருச்சபை, ஜூன் 5, 2024. திருச்சபையிடம் சொல்லுங்கள். பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டவிழ்ப்பீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்படும். மத்தேயு 18:18. ஹார்வர்ட் பிசினஸ் ரிவ்யூ என்ற பத்திரிகையில மார்ச் 5ஆம் தேதி 2018 நடத்தப்பட்ட ஒரு ஆய்வுல, கெட்டுப்போன ஒரு ஆப்பிள் எல்லா ஆப்பிள்களையும் கெடுத்து விடுமா? மோசமான ஒரு பணியாளர் எவ்வாறு ஒட்டுமொத்த அணியையும் சீரழிக்க முடியும் என்பது பற்றி முடிவுக்கு வந்தார்கள். மிகவும் நேர்மையான ஊழியர்கள் கூட நேர்மையற்ற ஒரு நபருடன் சேர்ந்து வேலை செய்யும் போது தவறாக நடத்தப்படுவதற்கு அதிக வாய்ப்புள்ளது என்பது தெரிகிறது. நேர்மையான ஊழியர்கள் நேர்மையற்ற ஊழியர்களில் நல்ல தேர்வுகளை செய்யக்கூடிய தாக்கம் ஏற்படுத்த முடிவதில்லை. அதாவது சக பணியாளர்களுடன் இருக்கும்போது நல்லதை விட கெட்டதை கற்றுக்கொள்வதே எளிதாக இருப்பது போல தெரிகிறது. திருச்சபையில மீட்பின் கண்டிப்பு குறித்த வழிகாட்டுதல்களை வேதாகமம் வழங்குகிறது. தவறு செய்கிற உறுப்பினர்களிடம் தங்கள் வழிகளை மாற்ற வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துமாறு திருச்சபையை தேவன் அழைக்கிறார். உறுப்பினர்களுக்கிடையே பிரச்சனை வரும்போது அவனிடத்தில் நீ போய் நீயும் அவனும் தனித்திருக்கையில் அவன் குற்றத்தை அவனுக்கு உணர்த்து என்று மத்தேயு 18:15 இயேசு கூறுகிறார். அந்த நபர் உங்கள் பேச்சை கேட்டால் உன் சகோதரனை ஆதாயப்படுத்தி கொண்டாய். ஆனால் பாவம் செய்த சகோதரன் உங்கள் பேச்சை கேட்காவிட்டால் என்ன செய்வது? முடிந்த அளவுக்கு குறைவான நபர்களை வைத்து தீர்வு காணுமாறு இயேசு பரிந்துரைக்கிறார். 2-3 சாட்சிகளுடைய வாக்கினால் அதை கையாள சொல்லுகிறார். வசனம் 16 அதை கூறுகிறார். பின்னர் வசனம் 17 அவன் செவி கொடாமற் போனால் அதை சபைக்கு தெரியப்படுத்து என்கிறார். பரிசுத்த ஆவியானவரின் வழிகாட்டுதலின் கீழே இந்த வேதாகம வழிமுறைகளை பின்பற்றினால் திருச்சபையானது ஓர் அங்கத்தினரை சபையிலிருந்து நீக்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். அப்பட்டமாக ஒழுக்கக்கேட்டில் வாழ்கிற ஒரு அங்கத்தினரை பற்றி அவர், கொஞ்சம் புளித்தமா பிசைந்தமா முழுவதையும் புளிப்பாக்கும் என்று அறியீர்களா? ஆகையால பழைய புளித்தமாவை புறம்பே கழித்து போடுங்கள் என்று பவுல் 1 கொரிந்தியர் 5 வசனங்கள் 6-7 கூறுறாரு. இன்றைய செயலில் காட்டுங்கள். ஒருவரின் தவறான நடத்தை மற்றவர்களுக்கும் அதை பின்பற்றுவதற்கு தாக்கத்தை ஏற்படுத்தியதை கவனித்திருக்கீங்களா? இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு 2 தெசலோனிக்கேயர் 3 வசனங்கள் 6 முதல் 14, தீத்து 3:10-11, வெளிப்படுத்தல் 2 வசனங்கள் 14, 15, 20 கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கட்டும்.